லைட்டாக அந்த மாய்ஸ்சரோட இருக்கு பாருங்க. நம்ம ஊற்றின ஆயில் இப்போ அந்த சாப்பாட்டில் நல்லா மாய்ஸ்சர் கண்ட்ரோலோட இருக்கு பாருங்க. மசாலா சூப்பராக இருக்கு. சீரக சம்பா அரிசியை மணமான அரிசின்னு தான் சொல்லுவாங்க. மனம் நல்லா எடுத்து கொடுக்கும். பட் பாஸ்மதி பிரியாணி அப்படி கிடையாதுங்க. ஸோ அதனால நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, பிரியாணிக்கு எந்த கறி ரொம்ப டேஸ்ட் கொடுக்குங்கிறது எல்லா விதமான மாஸ்டருக்குமே தெரியுங்க. எண்ணெய், அப்புறம் மட்டனு, அதுக்கு மேல் இன்னொரு லேயர் பார்த்தீங்கன்னா மசாலா இருக்கும். ஸோ மட்டன்ல இந்த தண்ணி வெளியே கக்குனதுக்கு அப்புறம் தான் மசாலாக்கு மேலே வரும். அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Dindigul Jafar catering. நான் உங்க ஃப்ரெண்ட் யாசின். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப thanks. நம்மளுடைய லாஸ்ட் வீடியோ ஒரு வீடியோ போட்டிருந்தோம், மதுரையில் மணமணக்கும் பாஸ்மதி பிரியாணி அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தோம். அந்த வீடியோவுக்கு நல்ல ரெஸ்பான்ஸு. நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா, பாய் நீங்கள் பல்காக போட்டிருந்தீங்க, அதை வீட்டில் சமைக்கிற மாதிரி எனக்கு ஒரு 1/2 kg போடுங்க, 1 kg போடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக தான் இன்னைக்கு வீடியோ. இன்னைக்கு நம்ம பார்த்தீங்க அப்படின்னா எப்படி நம்ம கல்யாண வீட்டில் பண்ணி பேர் வாங்கணுமோ அதே ஃபார்மெட்டில் வீட்டில் 1/2 kg mutton biryani பண்ண போகிறோம் பாஸ்மதி அரிசியில். நார்மலாக பார்த்தீங்கன்னா நம்ம திண்டுக்கல் ஸ்டைலில் தான் பண்ணுவோம். அதே ப்ரொசீஜர் தான் இங்கேயும் ஃபாலோ பண்ண போகிறேன். அதுக்கு பதிலாக சீரக சம்பா அரிசிக்கு பதிலாக பாஸ்மதி அரிசி தான் பண்ணுறோம். மற்றபடி எல்லாமே சேம் தான். இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் பிரியாணி விரும்புறவங்க இருக்காங்க, சென்னை ஸ்டைல் பிரியாணி விரும்புறவங்க இருக்காங்க. ரெண்டு பேர்த்தையும் சாட்டிஸ்ஃபை பண்ற மாதிரி இன்னைக்கு நம்ம பண்ண போறோம். திண்டுக்கல் ஸ்டைலில் பாஸ்மதி பிரியாணி பண்ண போறோம். ஸோ திண்டுக்கல் பிரியாணி டேஸ்ட் இருக்கும். அட் the same time எந்த அரிசியில பண்றோம்னா பாஸ்மதி அரிசியில பண்றோம். ஸோ இன்னைக்கு நம்ம அந்த அவுட்புட்டை பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நம்ம பார்த்தீங்க அப்படின்னா பிரியாணிக்கு தேவையான எல்லாமே ரெடி பண்ணிட்டோம். ஃபர்ஸ்ட் நான் வந்து வட்டாவை வச்சுட்டு நம்ம இன்னைக்கு என்ன பண்ண போறோம் பார்த்தீங்கன்னா, 1/2 kg basmati பிரியாணிக்கு 1/2 kg mutton வாங்கியிருக்கோம். ஸோ ஃபர்ஸ்ட் நமக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே நான் ஆட் பண்றேன். நீங்க அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. வாங்க நம்ம உள்ள போகலாம். வட்டா வச்சீங்கன்னா வட்டாவை தண்ணி ஃபுல்லாக வத்தணும். வத்தினதுக்கு அப்புறம் நம்ம ஆயில் ஆட் பண்ணணும். இதுல ஆயிலும் நெய்யும் கலந்துருக்கு. நான் வந்து நெய்யும் வந்து என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா மெல்ட் பண்ணி ஆயில் நெய்யும் கலந்து வச்சிருக்கேன் வீடியோக்காக. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 150 ml நான் ஆட் பண்ண போறேன். ஃபர்ஸ்ட் 100 ml எண்ணெய், 50 ml நெய் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா 50 ml எண்ணெய், 100 ml நெய் யூஸ் பண்ணிக்கலாம். உங்க விஷ் தான். ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, பெரிய வெங்காயம் பார்த்தீங்கன்னா 3 பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். சீரக சம்பா பிரியாணிக்கு திண்டுக்கலுக்கு நம்ம பெரிய வெங்காயம் ரொம்ப கம்மியான அளவுக்கு தாளிப்புக்கு தான் போடுவோம். இது பார்த்தீங்கன்னா பாஸ்மதி பிரியாணி பெரிய வெங்காயம் ஃப்ளேவர் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ பெரிய வெங்காயம் ஃப்ளேவர் அதிகமாக கொடுத்தா தான் அந்த மனம் நல்லா எடுத்து கொடுக்கும். ஸோ என்ன பண்ணுறேன் அப்படின்னா 3 பெரிய வெங்காயத்தை எடுத்து நல்லா சாப் பண்ணி போட்டுட்டேன். அதே மாதிரி இங்கே பாஸ்மதி பிரியாணிக்கு எப்படி நீங்க பெரிய வெங்காயம் ஆட் பண்றீங்களோ அதே அளவு ஆஃப் குவான்டிட்டி தான் நீங்க தக்காளியும் ஆட் பண்ணணும். ஸோ தக்காளி 3 தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சிருக்கேன். இதோட நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா பட்டை ஏலக்காய் போட்டுடலாம்.
ரெண்டு பெரிய பட்டையை எடுத்து உடச்சி வச்சிருக்கேன். இது எதுக்கு பார்த்தீங்கன்னா பாஸ்மதி பிரியாணியுடைய மணத்தை எடுத்து கொடுக்குறதுக்காக. ஸோ பட்டை ஆட் பண்ணிட்டேன். அதோட ரெண்டு பெரிய பட்டை எடுத்து ஆட் பண்ணியிருக்கேன். அதோட ஒரு 5 5 ஏலக்காய், ஒரு 5 5 கிராம்பு. இது எதுக்காக நம்ம ஆட் பண்றோம் அப்படின்னா சீரக சம்பா பிரியாணி நம்ம ஆட் பண்ண தேவையில்லை. ஏன்னா சீரக சம்பா அரிசியை மணமான அரிசின்னு தான் சொல்லுவாங்க, மனம் நல்லா எடுத்து கொடுக்கும். பட் பாஸ்மதி பிரியாணி அப்படி கிடையாதுங்க. ஸோ அதனால நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா அந்த மணத்தை எடுத்து கொடுக்கறதுக்காக இனிஷியல் என்ன செய்வோம் அப்படின்னா பட்டை, ஏலக்காய், கிராம்பை போட்டு நல்லா வதக்கும் போது அதோடைய ஃபிளேவர் எடுத்து கொடுக்கும் பிரியாணிக்கு. அதுக்காக தான். ஸோ நல்லா வதக்கிக்கலாம். இதோட நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா மிளகாத்தூள் மட்டும் ஆட் பண்ணிப்போம். ஹாஃப் ஸ்பூன் மிளகாத்தூள் மட்டும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். அவ்வளோதாங்க. இப்போ நல்லா ஆட் பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் ரெகுலராக பண்ணக்கூடிய அதே திண்டுக்கல் ஸ்டைல் தான். நல்லா வதக்கட்டும், கலர் மாறட்டும், அப்புறம் மட்டன் வேக விட்டுக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா மட்டன் பார்த்தீங்க அப்படின்னா தெரியுதுங்களா, நல்ல இலசு, நல்ல இலசான கறி. ஒரு ஆடு பார்த்தீங்கன்னா 8 கிலோ 10 கிலோ இருக்க மாதிரி ஆடாக பார்த்து நம்ம கடையில் வாங்குவோம். இப்போ ரீசெண்டாக கூட நான் ஒரு சேனல்ல பார்த்தேன், பிரியாணிக்கு எந்த கறி ரொம்ப டேஸ்ட் கொடுக்குங்கிறது எல்லா விதமான மாஸ்டருக்குமே தெரியுங்க. செம்புலி குட்டி, செம்பரியாட்டு ஆடு தான் டேஸ்ட் ரொம்ப அருமையா இருக்கும். இந்த லோக்கல் லாங்குவேஜ் செம்புலி குட்டின்னு சொல்லுவாங்க. அதுலயும் பாத்தீங்கன்னா மரக்க வந்து யூஸ் பண்ணக்கூடாது, கெடா குட்டி தான். 12 கிலோ கீழே இருக்கும் போது தான் இந்த மாதிரி கறி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட் ரோஸ் கலரா வரும். ஃபைனல் அவுட்புட் எடுக்கும்போது நல்லா இருக்கும். அதுக்காகத்தான் பாத்தீங்கன்னா பிரியாணிக்கு எஸ்பெஷலி இந்த Dindigul side area biryani famous ஆனது காரணமே தண்ணி, இந்த வாட்டர், இந்த ஏரியா கூடிய வாட்டர் பிளஸ் பாத்தீங்க அப்படின்னா மட்டன். மட்டன் பாத்தீங்கன்னா இந்த ஏரியா சைடு கன்னிவாடி குட்டின்னு சொல்லுவாங்க. அதோடைய ரேஷியோ பாத்தீங்க அப்படின்னா நான் சொல்ல 10 to 12 கிலோக்குள்ள இருக்கும்போது எடுத்தீங்க அப்படின்னா ஃபிளேவர் ரொம்ப அருமையா இருக்கும். ஸோ ரீசெண்டாக நான் பார்க்கும்போது இதை தான் நிறைய பேர் மெஜாரிட்டியான ஆளும் சொன்னாங்க. இதை நிதர்சனமான உண்மை இதுதான். வெள்ளாட்டுல பிரியாணி பண்ணக்கூடாதா, டேஸ்ட் கொடுக்க முடியாதா? சாப்பாட்டுல கொடுத்துடலாங்க. மட்டனுக்கு ஒரு ஃபிளேவர் இருக்கு, அது வெந்து இறங்கும் போது அதோடைய சாறு இறங்கும். செம்மறியாடை கம்பேர் பண்ணும்போது வெள்ளாட்டு கறியில அந்த கொழுப்பு தன்மை கம்மியா இருக்கும், அதனால அந்த ஃபிளேவர் இறங்காது. நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஆயில் எல்லாமே செம்பரி ஆட்டுக்குரிய அந்த ஆயிலுடைய ப்ரிடிக்ஷன், அந்த ஆயில் எவ்வளவு ஆயில் இருக்கும் ஒரு ஆட்டுலங்கிற ப்ரிடிக்ட் பண்ணி தான் நம்ம அந்த ஃபிளேவர் போட்டுக்கிட்டு இருக்கோம். நல்லா கறியிருச்சு. நிறைய பேர் கேட்கறது நமக்கு பிரியாணி கலர் வர்றதுக்கான காரணம் இதுதாங்க. இதாங்க நல்லா பாருங்க, புதினா கிட்டத்தட்ட கருப்பாக போகுது. பெரிய வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா கலர் ப்ரௌனாக மாறிடுச்சு. இந்த பக்குவம் வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா மட்டனை இறக்குவோம். ஸோ நான் 1/2 கிலோ மட்டனை வாங்கியிருக்கேன். அது பிஸ்மில்லான்னு போடுறேன். பிஸ்மில்லா. மட்டனே தெரியும், கொழுப்பு தெரியுங்க, தெரியுதுங்களா? அவ்வளோதாங்க. சிக்கன் பிரியாணின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மசாலா வதக்கிட்டு தான் சிக்கன் போடுவோம், ஏன்னா கறி சீக்கிரம் வெந்துடும். பட் மட்டன் பார்த்தீங்க அப்படின்னா நான் சொன்ன இந்த ஃப்ளேவருமே எடுத்துக்கிட்டீங்கன்னா 8 to 10 kilo ஆடு பார்த்தீங்கன்னாவே என்ன செய்யணும்னா கறியை போட்டு ஒரு 5 நிமிஷம் லைட்டாக சூடு ஏறட்டும். சூடு ஏறினதுக்கு அப்புறம் மசாலா மொத்தமாக போடலாம். ஏன்னா நம்ம கம்மியான குவான்டிட்டி பண்றோம். அதிகமான குவான்டிட்டி பண்ணும்போது பிரச்சனை இல்லை. மட்டன் எப்படி வேகும் பார்த்தீங்கன்னா எண்ணெய், அப்புறம் மட்டனு, அதுக்கு மேல் இன்னொரு லேயர் பார்த்தீங்கன்னா மசாலா இருக்கும். ஸோ மட்டன்ல இந்த தண்ணி வெளியே கக்குனதுக்கு அப்புறம் தான் மசாலாக்கு மேலே வரும். பட் இங்கே பார்த்தீங்கன்னா கம்மியான குவான்டிட்டி பண்றோம். அதனால என்ன பண்ணுங்க அப்படின்னா ஒரு 1/4 கிளாஸ் அளவுக்கு தண்ணியை ஊற்றி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் லைட்டா வேக்காடை விட்டுட்டு மசாலா இறக்கிடுங்க. குயிக்கா பார்த்தீங்கன்னா மசாலாவும் மட்டனும் வெந்துடும். அதுக்காகத்தான்.
ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். அவ்வளோதாங்க. இப்போது நம்ம கறி போட்டு கரெக்டாக 5 நிமிஷம் ஆயிடுச்சு. கறி பாருங்க, ஆஹா அரை கிலோங்கிறனால உங்களுக்கு கம்மியாக தெரியுது, வேற ஒன்றும் இல்லை. ஆஹா, ஸோ கறி இங்கே பாருங்க, லைட்டாக விரிவுற மாதிரி தெரியுதா? இதுல தெரிஞ்சுக்கலாம் கறி வேக ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தம். லைட்டாக அமுக்கும், லைட்டாக அமுங்குது பாருங்க. ஸோ இந்த பக்கத்தில் நீங்கள் மசாலா இறக்குனீங்கன்னா மசாலா வேகிறதுக்கும் இந்த மட்டன் வேகிறதுக்கும் சரியாக இருக்கும். நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா, ஒரு 10 ரூபா பாக்கெட்டை வாங்கி தயிர், அதில் ஒரு ஹாஃப் தயிர் ஊற்றிக்கிறேன். அதாவது 10 ரூபா பாக்கெட்டில் அரை பாக்கெட் ஊற்றிக்கிறேன். 10 ரூபா பாக்கெட்டில் அரை அளவுக்கு ஊற்றிருக்கேன். நீங்கள் 2 ஸ்பூன் அளவுக்கு வச்சாலும் சரிதான். சின்ன வெங்காயம் ஆட் பண்ண போகிறேன். நீங்கள் சில வீடியோ பார்த்தீங்க இஞ்சி ஆட் பண்ணியிருப்பேன், பூண்டு ஆட் பண்ணியிருப்பேன். என்னன்னா முன்ன பின்ன ஆட் பண்ணிக்கலாம். இப்போ சின்ன வெங்காயம் நான் அரைச்சி ரெடியாக வச்சிருக்கனால உடனே சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணுறேன். சின்ன வெங்காயம் கரெக்டாக பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் ஒரு 3-3 ஸ்பூன் அளவுக்கு தான் நான் போடுறேன். பூண்டும் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு. ஏன்னா நார்மலாக பார்த்தீங்கன்னா நம்ம திண்டுக்கல் ஸ்டைல் பிரியாணிக்கு பூண்டு 2 ஸ்பூன் அப்படின்னா சின்ன வெங்காயம் 3-4 ஸ்பூன் போடுவோம். பட் இங்கே பாஸ்மதி பிரியாணிக்கு சின்ன வெங்காயோடைய ரேட், சின்ன வெங்காயோடைய இம்பார்ட்டன்ஸ் பற்றி கொஞ்சம் கம்மி தான். ஏன்னா பெரிய வெங்காயத்தை நம்ம நிறையா போட்டு ஃப்ளேவர் ஏற்றிட்டோம். அதனால என்ன பண்ணுறேன் அப்படின்னா பூண்டு எந்த அளவுக்கு போடுறனோ அதே அளவுக்கு சின்ன வெங்காயம் போட்டால் போதும். அதனால தான் 3 ஸ்பூன் 2 3 ஸ்பூன் போட்டிருக்கேன். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இஞ்சி ஏற்றணும். இங்கே இஞ்சி 2 ஸ்பூன் அளவுக்கு, அவ்வளோதான். ஒரு கைப்பிடி அளவுக்கான மல்லித்தலை, 4-4 பச்சை மிளகா, முதலே சொன்ன மாதிரி தக்காளி வெட்டி வச்சது 3 தக்காளி, ஒரு கை அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். நம்ம வந்து பட்டை ஏலக்காய் பவுடர் ஆட் பண்ண போகிறோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டைல் பிரியாணிக்கு, பாஸ்மதி பிரியாணிக்கு என்ன செய்வாங்க அப்படின்னா ஆரஞ்சு பவுடர் யூஸ் பண்ணுவாங்க. பார்த்துருக்கீங்களா? கேசரி பவுடர் யூஸ் பண்ணுவாங்க. சில இடங்கள்ல பார்த்தீங்க அப்படின்னா எல்லோ பவுடர் யூஸ் பண்ணி தண்ணியில் கலக்கி அல்லது ஆயிலில் கலக்கி மேலே ஸ்ப்ரே பண்ணி விடுவாங்க, துளிச்சு விட்டுருவாங்க. அதனால தான் சில சமயம் பார்த்தீங்கன்னா பிரியாணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆரஞ்சு கலர் தான் வரும். நம்ம இந்த மாதிரி எதுவுமே பண்ண போகிறது கிடையாது. அதுக்கு பதிலாக we are going to use பட்டை ஏலக்காய் பவுடர். இதை தான் யூஸ் பண்ண போகிறோம். பட்டை ஏலக்காய் பவுடருடைய ரேஷியோ நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். நான் இங்கே பவுடராக அரைச்சி வச்சிருக்கேன். நம்ம ஆல்ரெடி பட்டை ஏலக்காய் கிராம்பு தாளிப்புக்கு போட்டுட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா வெறும் 3 பட்டை, ஒரு 5 ஏலக்காய், ஒரு 5 கிராம்பு அளவுக்கு எடுத்து நல்லா பவுடர் அரைச்சி வச்சுக்கோங்க. பவுடர் அரைச்சதை நான் இங்கே போட போகிறேன். அந்த பவுடர் நீங்கள் அரைச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு வரும். இந்த ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போறீங்கன்னா எல்லாமே ஆட் பண்ணிட்டோம். இதை ஒரே ஸ்டோக்கில் சொல்ல போறேன். நம்ம விஐபி தனுஷ் மாதிரி என்ன பண்ணிக்கணும்னு சொல்ல போறேன். ஆயிலு, பெரிய வெங்காயம், புதினா, மிளகாத்தூள் போட்டு தாளிச்சு மட்டனை போட்டு, அதுக்கப்புறம் தயிர், தயிருக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் மல்லித்தலை, பச்சை மிளகா, உப்பு, ஃபைனலாக பட்டை ஏலக்காய் போடுறேன். இதெல்லாம் போட்டு தக்காளி போட்டு முடிச்சிட்டேன். இது நல்லா வேகட்டும். 10 நிமிஷம் வெந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மசாலாவுடைய கலர் மாறும், அதாவது பச்சை மிளகா கலர் மாறும். அதுக்கப்புறம் ஃபைனலி நம்ம அரிசி ஊற வைக்கணும். இப்போ இது வேகிற கேப்ல நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா அரிசியை படியில் அளந்துக்கலாம். ஸோ சப்ஸ்கிரைபர்ஸ் என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னா, பாய் நீங்கள் வந்துட்டு படியில் அளந்து போறீங்க, எனக்கு லிட்டரா கணக்குலேயே சொல்லுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன பண்ண போறேன் அப்படின்னா படியில் அளந்துட்டு அதே மாதிரி லிட்டர் கணக்கு நான் சொல்ல போறேன். நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது நல்லா வேகட்டும். அதுக்குள்ள நம்ம அரிசி ஊற வச்சிடலாம்.
நம்ம மதுரையில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பாஸ்மதி பிரியாணி பண்ணும்போது நம்ம வந்து இந்தியா கேட் கோல்டு வாங்கியிருந்தோம். அது ரொம்ப சூப்பராகவே இருந்தது. சரி ஓகே, நான் கிராசரிஸ் வாங்க போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா தாவத் பிரியாணின்னு சொல்லிட்டு தாவத் அரிசி இருந்தது, பாஸ்மதி அரிசி. ஸோ இன்னைக்கு நான் என்ன பண்ண போறேன்னா தாவத் அரிசி யூஸ் பண்ணி பார்க்க போறேன். ஃபைனல் அவுட்புட் எப்படி வருதுன்னு பார்த்துட்டு நம்ம நீங்கள் இது பிடிச்சிருந்தா கூட தாவத் நீங்கள் வாங்கிக்கலாம். பட் என்னுடைய பர்சனல் இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடி சொல்கிறேன், பர்சனலாக பார்த்தீங்கன்னா இந்தியா கேட் பார்த்தீங்கன்னா பெட்டர் குவாலிட்டியாக இருக்கும். பட் கொஞ்சம் காஸ்ட்லி தான். அதோடைய குவாலிட்டிஸ் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். ஏன்னா அதோட கிரெயின் பார்த்தீங்கன்னா ரொம்ப நீளமாக இருக்கும். நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, நல்லா நீளமாக இருக்கும். இது நம்ம எப்படி இருக்குன்னு பார்த்தலாம். கிரெயின் அங்கே நம்ம அரிசி ஊறப்பட்டுருவோம். அரிசி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஃபுல்லாக வந்துருச்சு. இது ஒரு படி கணக்கு வச்சுட்டு என்ன பண்ண அப்படின்னா 1.25 படி அளவுக்கு தண்ணி ஊற்ற போகிறேன். இந்த அரிசி பாருங்களேன், அரிசிக்கு மாதிரி இல்லை, அங்கங்கே ஓட அரிசி தெரியுதுங்களா? அங்கங்கே ஓட அரிசியாக இருக்குது. ஸோ பாஸ்மதி அரிசி பொறுத்த வரைக்கும் நம்ம போட்டு ரொம்ப போட்டு பிசைஞ்சு கழனி எடுக்கக்கூடாது, பிசைஞ்சு கழனி எடுக்கக்கூடாது. சீரக சம்பா அரிசி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பிசைஞ்சாலும் ஒன்றும் ஆகாது, அரிசி உடையாது. பட் இந்த பாஸ்மதி அரிசியை பொறுத்த வரைக்கும் அப்படியே அப்படியே பூ மாதிரி நீங்கள் டீல் பண்ணணும், அவ்வளோதான். நீங்கள் ஒரு காமனே ஊற வச்சீங்கன்னா அப்படின்னா அப்புறம் நம்ம பிரியாணிக்கு ஏற்றிக்கலாம். ஒரு காமனே நல்லா ஊறட்டும். பச்சை மிளகா கலர் நல்லா மாறிடுச்சு பாருங்க. இந்த பக்கம் வந்துமே என்ன பண்ணிடலாம் அப்படின்னா நம்ம ஒரு அரைப்பழத்தோடைய லெமன் ஆட் பண்ணலாம். ஏய் லெமன், இப்போ நம்ம லெமன் ஊற்றிட்டோம், எல்லாம் முடிஞ்சிருச்சு. ஃபைனலாக கறியும் பாருங்க நல்லா வெந்துருச்சு, நல்லா கிரேவியா இருக்கு. இந்த பக்கத்துல முளை ஊற்றிடலாம். முதலே சொன்ன மாதிரி ஒரு படிக்கு 1.25 படி அளவுக்கு நம்ம தண்ணி நார்மலாக நம்ம ஆட் பண்ணுவோம் விறகு அடுப்பில் பண்ணும்போது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா அதே அளவுக்கு தான் ஆட் பண்ண போகிறேன். பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். ஒரு படி, இது பார்த்தீங்கன்னா ஒரு கால் படி அளவுக்கு. இது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு 1/2 கிலோ அரிசிக்கு நம்ம அளந்து பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு படி அளவுக்கு இருக்கிறதுனால 1.25 படி அளவுக்கு நினச்சிட்டேங்க. பார்த்தீங்கன்னா உடை அதிகமாக இருக்கிறதுனால ஒரு 800 ml நீங்கள் ஊற்றினா போதும். இதுவே அரிசியில வந்து உடை கம்மியாக இருக்குது, குருணை கம்மியாக இருக்குன்னா நீங்கள் 900 ml வரைக்குமே ஊற்றலாம். அரிசி நல்லா பொலிவாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாம் போட்டாச்சு, எல்லாம் செக் பண்ணிட்டேன். இங்கே பாருங்க, இந்த பக்குவத்தில் இருக்குது. லைட்டாக ஒரு கிண்டி கிண்டி விட்டுட்டு இப்போ என்ன பண்ணிடலாம் அப்படின்னா நல்லா உலையை ஏற்றி விட்டுடலாம். அரிசி ஊறுறதுக்கும் இது கொதிச்சு வர்றதுக்கும் சரியா இருக்கும். இதுக்கப்புறம் வந்த உடனே நம்ம எல்லாம் ஃபைனல் டச் பண்ணி முடிச்சிடலாம். நல்லா ஆவி வர்றது தெரியுது. இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம அரிசி போட்டுடலாம். பிஸ்மில்லான்னு திறக்கணும். இப்போ நல்லா வந்துருச்சு. இப்போ நம்ம அரிசி போட்டுடலாம். பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம்.
மெதுவாக கிண்டினா போதும், ரொம்ப கிண்டிங்கன்னா அரிசி உடஞ்சி போயிடும். ஸோ மெதுவாக, அவ்வளோதான். இந்த பக்குவத்தில் கிண்டி விட்டுட்டு நம்ம என்ன பண்ணிடலாம் அப்படின்னா உப்பும் காரமும் இருக்கா மட்டும் செக் பண்ணிடுவோம். இப்போ கொதிக்கிறது பார்த்தீங்களா? கொதிக்கிற இடத்த லைட்டாக தள்ளி விட்டுட்டு, கொதிக்கிற இடத்த லைட்டாக தள்ளி விட்டு எடுத்தீங்கன்னா எஸ், இப்போ பாருங்க தெரியும், தண்ணி தெரியுதுங்களா? இதில் உப்பு காரம் பார்க்கணும். எல்லாமே சரியாக இருக்குது, பக்காவாக இருக்குது. இந்த ஆஃப் கேஜிக்கு நான் போட்ட அளவு நீங்கள் போட்டால் போதும், சூப்பராக இருக்குது. காரம் சுருக்குன்னு இருக்குது, உப்பும் சுருக்குன்னு இருக்குது, அவ்வளோதான். இது அப்படியே தண்ணி ட்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா மூடியை போட்டு சுடுதண்ணி மேலே வச்சு தம் வைக்க போகிறோம். தம் வச்சதுமே சுவையான திண்டுக்கல் ஸ்டைல் பாஸ்மதி பிரியாணி ரெடி ஆயிரும். நல்லா கொதிக்கட்டுங்க. நல்லா ட்ரை ஆயிடுச்சு தண்ணி. ஐயோ, மெதுவாக பூ மாதிரி கிண்டணும். அரிசி இங்கே பாருங்க. ஓகே, ஃபுல்லாக தண்ணி ஃபுல்லாக ட்ரை ஆயிடுச்சுங்க. இந்த பக்கம் வந்து போய் என்ன பண்ணிடலாம் அப்படின்னா நம்ம தம் போட்டுடலாம். சுடு தண்ணி ஊற்றி தம் போட்டுடலாம். ஸோ இப்போ என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா தண்ணி வத்தினதுக்கப்புறம் மேலே ஒரு மூடியை போட்டு சுடு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். கரெக்டாக இங்கே இருந்து ஒரு 5 நிமிஷம் மட்டும் அனல்ல இருக்கட்டும், லைட்டாக சிம்மில் இருக்கட்டும். அதுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு அப்படியே விட்டுருவோம். என்ன ஆகும் அப்படின்னா ஃபுல்லாக தண்ணியெல்லாம் ட்ரை ஆயிருங்க. அதுக்கப்புறம் தம் உடச்சு பார்த்தோன்னா சுவையான திண்டுக்கல் ஸ்டைல் பாஸ்மதி பிரியாணி ரெடி. ஓகே மக்களே, கரெக்டாக ஒரு 1/4 மணி நேரம் 20 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம தம் உடச்சிடலாம். ஸோ பாஸ்மதி பிரியாணி பொறுத்த வரைக்கும் தம் உடைக்கிறது ரொம்ப கேர்ஃபுல்லாக உடைக்கணும். நீங்கள் இந்த மாதிரி கரண்டி வச்சு இப்படி கிண்டிங்க அப்படின்னா அரிசி உடைய ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மாதிரி ஒரு கரண்டியில் லைட்டாக ஒரு பரட்டை மட்டும் பரட்டினா போதும். பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். பாருங்க, அவ்வளோதான், அவ்வளோதான், அவ்வளோதாங்க. பிஸ்மில்லான்னு சொல்லிட்டு நம்ம ஆரம்பிச்சது அல்ஹம்துலில்லாஹ் வந்து நிற்கிது. ரொம்ப அருமையாக இருக்குது பார்க்கறதுக்கு. இப்போ நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்தரலாம். கறி நல்லா பார்த்தீங்கன்னா அப்படியே பூ மாதிரி உதிருது, சூப்பராக வெந்திருக்கு. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோஸ் இந்தியா கேட் பாஸ்மதி நம்ம ட்ரை பண்ணலாம். அது இல்லாமல் சில சப்ஸ்கிரைபர்ஸ் யூனிட்டின்னு ஒரு பிராண்டு சொல்லியிருந்தாங்க, அதுவும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இன்ஷா அல்லாஹ் அது கிடைச்சிச்சுன்னா அதையும் நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். கறி பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம்.
அல்ஹம்துலில்லாஹ், சூப்பராக இருக்கு சாப்பாடு. ஆஹா, இந்த சாப்பாடு பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்குங்க. கறி நல்லா வெந்து லைட்டாக அந்த மாய்ச்சரோட இருக்கு பாருங்க. நம்ம ஊற்றின ஆயில் இப்போ அந்த சாப்பாட்டில் நல்லா மாய்ச்சர் கண்ட்ரோலோட இருக்கு பாருங்க. ரொம்ப வர வரன்னு இல்லாமல் கறிக்கு அதுக்கும் சூப்பராக இருக்கு. இங்கே இருங்க, கறி எடுத்துட்டேன், கறியோட சாப்பிட்றேன். மசாலா சூப்பராக இருக்கு. இந்த ரெசிபி நான் போட்டிருக்கிறத அப்படியே நீங்களும் ஃபாலோ பண்ணிட்டு சாப்பாடு எப்படி வந்துச்சு சொல்லுங்க. நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம். Thank you.